வணக்கம் உறவுகளே. அத்தை பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே வந்துட்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அத்தை என்னங்க அத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சாமி இதெல்லாம் குட்டி உள்ள நல்லா கூடு வேறு இருக்குதுமா.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை.
பூச்சி பாம்பெல்லாம் வருது, குட்டி மேயொன்று விட்டுடலாம்.
சரிங்க அத்தை.
அங்கே விட்டு அங்கே இங்கேயும் ஓடுது.
சரிங்க அத்தை.
இதுக்கு விட்டா கேட் சாத்தி இல்லாமல்ல அப்படின்ட்டு இதெல்லாம் சுத்தப்படுத்தி உள்ள விட்டுறலாட்டெல்லாம் முளைக்கச்சி அடித்து கட்டி வச்சு பார்த்தேன், முடியல, எல்லாம் சிக்கிக்குதுங்கோ.
ஆமாம் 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 ஆமாங்க அத்தை. சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. சரிங்க அத்தை.
அதனால் சுத்தம் பண்ணி அப்படியே விட்டுறலாம்.
ஆமாங்க அத்தை. பாம்பு வந்தாங்க அத்தை.
அப்போ அவன் சரி, இந்த பூடு இருக்கிற பாம்பு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க அத்தை.
ரெண்டு நாள் பார்த்தேன்.
ஆ.
சரி க்ளீன் பண்ணி விட்டா வராதல்ல.
ஓ, சுத்தம் பண்ணிட்டு வராதுங்க அத்தை. பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்க அத்தை.
ஆ சுத்தம் பண்ணி விட்டுட்டா வராது.
ஆ.
இப்படி பில்லு உதறி விட்டாலும் தின்னுக்கு அப்படின்ட்டு பில்லை குழந்தை உதறி விட்டுட்டு எல்லாம் அருவெல்லாம் அறுத்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க அத்தை. ஆ. சரி அத்தை, சரி அத்தை, சரி அத்தை.
அறுத்துட்டாலும் சுத்தம் பண்ணி விட்டு அப்புறம் விட்டுடலாம்.
சரி அத்தை, ஓரளவுக்கு முக்கால்வாசி சுத்தம் பண்ணியாச்சாட்டிருக்கு அத்தை.
முக்கால் வயசு பண்ணிட்டு சாமி இந்த உதவி இருக்குது, அந்த சைடு இருக்குது, எல்லாம் அறுத்து விட்டுனே சுத்தமாக்கி அப்புறம் குட்டி மிதிக்கி மிதிக்கி இந்த பில்லுகெல்லாம் மேலே வந்துடும்.
ம். சரி அத்தை. சுத்தமாக்கி மேலே.
அப்புறம் சீமார் போட்டு போடுற அப்படி ஆகிமில்ல.
சரி அத்தை, சரி அத்தை, சரி அத்தை.
அதனால தான் இப்போ க கத்தியில் அறுத்துட்டு இருக்கிறேன்.
சரி அத்தை, சரி அத்தை.
ஆ ஆ இல்லைம்மா, பப்பாளி மாதிரி நெகிழ் இருக்குது.
ஒரு பிரச்சனையும் இல்லை அத்தை. ஏதோ ஒரு பக்கம் கட்டுங்களா. நெகிழில் வீட்டுக்கு பின்னாடி கட்டினாலும் கூட கிடக்குது. இல்லாட்டி பப்பாளி மரம் பப்பாளி மரம் நெகிழுக்குது.
ஆ ஆ பார்க்க தொல்லை பண்ண கட்டில் போடலாம்.
ஆ. ஆ சரி அத்தை.
ஆ தொல்லை பண்ணலன்னு விட்டுடலாம். ஆ அப்படி எடுத்து எதுக்கும் முளைக்குச்சி மடிச்சு விட்டுருக்குறோம்.
சரி அத்தை, சரி அத்தை.
ஒரு நாள் கட்டியும் வச்சேன்.
சரி அத்தை, சரி அத்தை, சரி அத்தை.
ஆ இப்போ சுத்தம் பண்ணி விட்டுருவோம். சரி சரி சரி, பாய் பாய்.
சரி பாருங்க. Bye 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 bye.